இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, வெளியிடங்களில் செல்வாக்கு உயரும். கலைத்துறையில் முன்னேற்றம் ஏற்படும். அரசு துறைகளில் பணிபுரிவோர்களின் செயலில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். உழைப்பிற்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். மாணவர்கள் சற்று கவனத்துடன் இருக்கவும். பயனற்ற சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது நல்லது. உறவுகளின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். வேலையாட்களின் மத்தியில் மதிப்பு அதிகரிக்கும். வியாபாரம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கலைத்துறையில் முயற்சிகள் சாதகமாக அமையும். பணிகளில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். மிதுனராசி நேயர்களே, குழந்தைகளின் செயல்களில் கவனம் வேண்டும். தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லவும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். கற்றல் திறனில் சில மாற்றங்கள் உண்டாகும். நிர்வாகத்துறைகளில் திறமைகள் வெளிப்படும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். இனம் புரியாத சில எண்ணங்களின் மூலம் தடுமாற்றம் உண்டாகும். கடகராசி நேயர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். தனவரவுகள் தாராளமாக இருக்கும். வாகனங்களில் சிறு சிறு பழுதுகள் ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த சுப செய்திகள் கிடைக்கும். மனதளவில் புத்துணர்ச்சி உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் அபிவிருத்தி உண்டாகும். துணைவர் வழியில் ஆதரவு கிடைக்கும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். கன்னிராசி நேயர்களே, முக்கியமான கோப்புகளில் கவனம் வேண்டும். தாயாரின் உடல்நிலை ஏற்ற இறக்கம் ஏற்படும். தேவைக்கு ஏற்ப வரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் மாற்றமான சூழ்நிலை அமையும். தம்பதிகளுக்கு புரிதல் ஏற்படும். கல்வியில் புதிய தேடல் உண்டாகும். வெளிநாடு செல்வது தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். துலாம் ராசி நேயர்களே, முக்கியமான விஷயங்களில் பொறுமை காக்கவும். உயரதிகாரிகளிடத்தில் விட்டுக் கொடுத்து செயல்படவும். சுபகாரியம் தொடர்பான செயல்களில் அலைச்சல் அதிகரிக்கும். நினைத்த சில பணிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். மற்றவர்களிடம் குடும்ப விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். பழைய சிந்தனைகளால் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். விருச்சிகராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். வருமான வாய்ப்பை உயர்த்த திட்டமிடுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். முயற்சிக்கு ஏற்ப வேலை வாய்ப்புகள் சாதகமாக அமையும். தனுசு ராசி நேயர்களே, கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சுபகாரியங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உத்தியோகஸ்தர்களுக்கு வருமானம் உயரும். பழைய கடன் பிரச்சனைகளுக்கு ஓரளவு குறையும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு மதிப்பு மேம்படும். முகத்தில் பொலிவுகள் அதிகரிக்கும். மகர ராசி நேயர்களே, ஆதரவற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். எதிர்பாராத சில ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும்.
இணையதள பயன்பாடு கல்வியில் அதிகரிக்கும். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். கும்பராசி நேயர்களே, துணைவரிடத்தில் அனுசரித்து செல்லவும். பிடிவாத குணத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. எதிர்பாராத சில உதவிகளால் மாற்றம் உண்டாகும். வேலையாட்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். எதிர்பார்த்த சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். மனை சார்ந்த பிரச்சனைகள் குறையும். மீனராசி நேயர்களே, விருப்பத்திற்கு ஏற்ப வீடு அமையும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். வியாபாரத்தில் சாதகமான சூழ்நிலை அமையும். தாய் வழி உறவுகளால் ஆறுதல் ஏற்படும். குழந்தைகளின் ஒத்துழைப்பு மேம்படும். காலம் தவறாமல் உணவு உட்கொள்ளவும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும்.